சிவகங்கை அருகே 7 அடி உயரமுள்ள முள் படுக்கையில் படுத்தபடி பெண் சாமியார் ஒருவர் அருளாசி வழங்கக்கூடிய காட்சி மிரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்த ஒரு தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ஆசுவாசமாக இந்த பெண் சாமியார் படுத்திருப்பது இலவம் பஞ்சு மெத்த இல்லை. 7 அடி உயரத்தில் முட்களால் நிரப்பப்பட்ட முள் படுக்கை. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே லாடனேந்தல் கிராமத்தில் அமைந்திருக்கிறது பூங்காவன முத்துமாரியம்மன் கோவில். மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி அமைந்திருக்கும் இந்த கோவிலுக்கு சுமார் 45 ஆண்டுகளாக பூசாரியாக இருப்பவர் நாகராணி. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை முதல் நாளில் விரதத்தை தொடங்கி 48வது நாளான மார்கழி 18ஆம் தேதி முள்படுக்கையில் படுத்து அருள்வாக்குச் சொல்வது இவரது வாடிக்கை. அதேபோல் இந்த ஆண்டும் கார்த்திகை முதல் நாளில் காப்பு கட்டி விரதத்தை தொடங்கி மண்டல பூஜை நாளில் முள்படுக்கை அருள்வாக்கு கூற ஆயத்தமானார் பூசாரி நாகராணி. இதற்காக சுற்று வட்டாரங்களில் இருந்து உடைமுள், இலந்தை முள், காட்டுக் கருவேல முள், கற்றாழை முள் என 7 வகை முட்கள் கொண்டு வரப்பட்டு கோவில் முன் உள்ள மைதானத்தில் அலங்கரிக்கப்பட்டது முள்படுக்கை. முள்படுக்கை தயாரானதும் அதை சுற்றி நின்று மேளதாளங்கள் முழங்க கும்மி அடித்து பக்தி பாடல்களை பாடினார்கள் பெண்கள். இதையடுத்து ஓம் சக்தி பராசக்தி என பக்தர்கள் முழங்க சாமியாடியபடி வந்தார் பூசாரி நாகராணி. பின்னர் முள்படுக்கையில் ஏறி ஆக்ரோஷமாக ஆடிய பூசாரி நாகராணி சுமார் 1 மணி நேரம் அதிலேயே படுத்து தவமும் செய்தார். அப்போது ஏராளமான பெண்கள் மேள தாளங்கள் முழங்க கும்மி அடித்து பக்தி பரவசமூட்டினர்.
ஒரு மணி நேர தவத்திற்கு பிறகு எழுந்து அங்கு வந்த பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார் பூசாரி நாகராணி. முள் படுக்கையில் இருந்து இறங்கி வந்த பூசாரி நாகராணிக்கு அபிஷேகம் நடைபெற்ற பின்னர் பூங்காவன முத்துமாரியம்மன் கோவில் மண்டல பூஜை விழா முடிவடைந்தது. news18 tamilnadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் சிதம்பரநாதனுடன் பெரிய பத்மநாபன்.